உங்களோட உள்ளங்களை நான் உறுதியாக மாற்றுவேன். யார் மழை தண்ணீரை உபயோகிக்கிறாரோ உள்ளங்கள் உறுதியாக மாறும். வயுசப்பித பிஹில் அக்தாம். உடம்பில் சக்தி இல்லையா? உடம்பில் சக்தி இல்லையா? பலகீனமா? அல்லாஹ் சொல்கிறான், ஆறாவது சிறப்பு, ஆறாவது சிறப்பு, மழை தண்ணீரின் மூலமாக பாதங்களை நான் உறுதிப்படுத்துவேன். வானத்திலிருந்து இறக்கும் தண்ணீருக்கு உள்ள சக்தி. முதலாவது என்ன? பரக்கத்தான தண்ணி. இரண்டாவது செத்ததை உயிராக்கும் தண்ணி. மூணாவது மூணாவது பரிசுத்தப்படுத்தும் தண்ணி. நாலாவது நாலாவது என்ன? ஷைத்தானை விட்டும் பாதுகாக்கும் தண்ணி. ஐந்தாவது உள்ளத்தை உறுதிப்படுத்தும் தண்ணி. ஆறாவது பாதங்களை உடம்பை உறுதிப்படுத்தும் தண்ணி.